manisha yadav வந்து அவங்க அவர் மேலே இது பண்ணி கொடுத்துருக்காங்க. பாலியல் சீண்டல் பண்ணார், பாலியல் ரீதியாக அவரை இது பண்ணார், டார்ச்சர் கொடுத்தாருன்னு சொல்லலை. இவங்க தான் கொடுத்து சொல்லியிருக்காங்க முதல் முறையாக. அந்த மனிஷா தான் அந்த நடிகையோடு தொடர்பு இருக்குமோ அப்படின்னு அவருடைய மனைவி நினைக்கிறாங்க. அந்த நடிகை வேறு வெளிப்படையாக சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு காரணத்துக்காக தான் பிரிகிறார் அவர். அவங்களா வாய்ப்புக்காக சில பேர் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு உண்டு, சிலர் தவிர்க்க முடியாமல் வாய்ப்பு தர்றதுக்காக இது பண்ணுறது உண்டு. நடிகர்னா அப்படி, நடிகைன்னா எப்படியா என்னன்னு தெரில, இருக்கலாம். அது சில இதுதானே, டேக் it easy தானே பாலிசி வந்து நீங்கள் கொடுத்து வாங்குறது தானே எல்லாமே.
சார் வணக்கம் சார். இப்போ தனுஷ், ஜிவி பிரகாஷ், ஜெயம் ரவி வரிசையில் மக்களால் ரொம்பவும் ஆதரிக்கப்பட்ட விரும்பப்பட்ட seenu ramasamy சார் அவர்கள் நேற்று வந்து டைவர்ஸ் அறிவிச்சிருக்காரு.
ஆமாம்
மியூச்சுவலாக நாங்கள் வந்து பிரிகிறோம் 17 வருஷம் கழிச்சுன்னு.
ஆமாம்.
என்ன காரணம் சார், எதனால அப்படி நடந்துச்சு?
17 வருஷம் கழித்து தான் பிரிகிறாங்க அவங்க. அவங்க தரப்பில் வந்து அவங்க தரப்பில் அதை மியூச்சுவல் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு, வேறு எதுவும் சொல்லலை. பட் அவங்க அவரை இப்போதைக்கு என்ன ஒரு காரணம்னா, அவருடைய ஹீரோயினாக அவர் படத்தில் நடித்த manisha yadav வந்து அவங்க அவர் மேலே இது பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் பல ஹீரோயின் அவர் கூட நடிச்சிருக்காங்க, பல அவருடைய படங்களை நடிச்சிருக்காங்க. அதிசயா, அப்புறம் வந்து இவங்க அந்த காயத்ரி, அப்புறம் இன்னும் ஐஸ்வர்யா ராஜேஷ் உட்பட நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. அந்த ஒரு யார் அந்த இவன் தமன்னா கூட நடிச்சிருக்காங்க.
ஆமாம்.
தமன்னா நடிச்சிருக்காங்க. இவங்கெல்லாம் நடிச்சிருக்காங்க. இவங்கெல்லாம் யாருமே அவரை பற்றி இது வரைக்கும் சொல்லலை எதுவுமே. பாலியல் சீண்டல் பண்ணார், பாலியல் ரீதியாக அவரை இது பண்ணார், டார்ச்சர் கொடுத்தாருன்னு சொல்லலை. இவங்க தான் கொடுத்து சொல்லியிருக்காங்க முதல் முறையாக. அந்த மனிஷா தான் அவர் வெளிப்படையாக சொல்லியிருக்காங்க. அதனால் அந்த அந்த ஒரு பாதிப்பின் காரணமாக அல்லது அதனால் ஏதாச்சும் இவங்க இது பண்ணியிருக்காங்களான்னு நினைக்கணும். அவங்க நம்முடைய ஒய்ஃபு இதை கேள்விப்பட்டு இது பண்ணியிருக்காங்களா, இல்லை இதுக்கு முன்னே எதை வேறு ஏதாச்சும் உங்களுக்குள்ளே தகராறா என்னான்னு தெரியல. இனிமேல் தான் அதை சொல்லணும், அவங்க தான் சொல்லணும் அதை. ஆனால் அவங்க தரப்பில் சொல்லும்போது மியூச்சுவல் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னே வந்து ஒரு முறை ஜிவி பிரகாஷுக்கு உங்களுக்கு தனுஷ்ன்னு சொல்லப்பட்டது, தனுஷ் அப்படின்னு எந்த ஒரு சில நடிகர்கள் சொல்லப்பட்டு அது அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு அவங்களே வந்து அதுக்கான எதிர்வினை கொடுத்துட்டு இருந்தாங்க. அதெல்லாம் கிடையாது, நாங்கள் மியூச்சுவலாக பிரியிறோம் அப்படின்னு அதுதான் சொல்லியிருந்தாங்க. வெளிப்படையாக சொன்னாங்க. பிரிஞ்சுட்டாங்க அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சாச்சு. அந்த நடிகையோடு தொடர்பு இருக்குமோ அப்படின்னு அவருடைய மனைவி நினைக்கிறாங்க. அந்த நடிகை வேறு வெளிப்படையாக சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு காரணத்துக்காக தான் பிரிகிறார் அவர். ஆனால் அவர் வந்து ஒரு நல்ல சமூகத்துக்கு கருத்து சொல்கிற படங்களை தான் எடுத்திருக்காரு, பெண்களுக்கு கருத்து சொல்கிற பெண்களை தான் எடுத்திருக்காரு. ஆனால் ஏன்னா இவருடைய சிஷ்யன் தானே அவர், பாலு மகேந்திராவுடைய சிஷ்யன். அதில் கூட யாரும் ஒரு கருத்து கூட போடும்போது இவர் டைரக்டர், பல டைரக்டர் மேலே இந்த மாதிரி பெண்களுக்கான அந்த புகார்கள் உண்டுன்னு சொல்கிறாங்க. பல டைரக்டர்கள் வந்து வந்து அந்த சில இடங்களில் பார்த்திங்கன்னா அவங்களா வர்றதும் உண்டு, அவங்களா வாய்ப்புக்காக சில பேர் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கும் உண்டு, சிலர் தவிர்க்க முடியாமல் வாய்ப்பு தர்றதுக்காக இது பண்ணுறதும் உண்டு. இதை பற்றி நம்ம இதெல்லாம் இவருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கான்னு சொல்ல முடியாது நம்ம. ஆனால் அடிப்படை காரணம் என்னென்னா, அந்த அவர் தொழில் கற்றுக்கிட்டார், இவர்கிட்ட தான் நம்ம கற்றுக்கிட்டார் நம்ம பாலு மகேந்திரா சார். அவருக்கும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இதுகள் இருக்கும். சோபா, அப்புறம் இந்த அதுக்கு முன்னே அர்ச்சனா, அதுக்கு பிறகு உங்களுக்கு அதாவது கிசுகிசுக்கப்பட்டவர் சோபா வந்து கல்யாணம் பண்ணிட்டாங்க இவங்க. அதுக்கு பிறகு மோனிகா வந்து நான் ரெண்டு பேரும் நாங்கள் கல்யாணமே பண்ணிட்டோம், நான் வெளிப்படையாக சொல்லிட்டாங்க அவங்க. அவர் இருக்கும்போது சேர்ந்துருந்தேன். அதுக்கு பிறகு அவங்க வெளிப்படையாக சொல்லும்போது அவர் இறந்த பிறகு அவங்க போய் பார்க்க போகும்போது அவங்கள விடலை, பார்க்க விடலை. நான் அவருடைய மனைவி தான், நான் அவரை கல்யாணம் பண்ணிட்டேன் முறைப்படியெல்லாம் சொல்லியிருந்தாங்க அவங்க. இந்த மாதிரி 4-5 கல்யாணங்கள் அவர் பண்ணியிருந்தார். ஒரு ரசனை உள்ள டைரக்டராக இருந்தாலும் இருந்தார். அதை இவரும் ஒரு ரசனை உள்ள டைரக்டர் அங்கேருந்து அவர்கிட்ட இதையும் கொஞ்சம் கற்றுருக்கலாம்னு நினைக்கிறேன். தெரியல, அதை வந்து நம்ம அவர் அப்படியே அதே சமயம் வந்து பெண்கள் விஷயத்தில் அலையிறவர்னு சொல்ல முடியாது. நம்ம அவர் மேலே ஒரு நடிகை, பிரபலமான ஒரு நடிகையாக சொல்லியிருக்காங்க அவங்க. அதுதான் அங்கே தான் கொஞ்சம் இடிக்குது. அதனால தான் அவருடைய மனைவி அவருக்குள்ள குடும்பத்தில் தகராறு வரும் இல்லையா? ஒரு சின்ன ஏதாச்சும் ஒரு விஷயம் வந்தாலே, ஒரு கிசு கிசு வந்தாலே குடும்பத்தில் தகராறு வந்துடும். என்னை தாண்டி நீங்கள் வீட்டில் இருக்கவே மாட்டீங்களா, அதுதான் அந்த அவ கூட சுற்றுறீங்களா அப்படிம்பாங்களே சில பெண்கள்லாம் சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இவருக்கும் அந்த வரும். ஏன்னா பெரும்பாலும் வெளியே தானே இருப்பார். இப்போ டேரக்டர்னால் வெளியே தான் இருந்தாகணும், அவுடர் போய் ஆகணும், இங்கே போய் ஆகணும். பல பேர் இந்த சீன் சொல்லும்போது அங்கே தான் இருந்தாகணும். அந்த ஒரு காரணத்துக்காக தான் இது வருதுன்னு நினைக்கிறேன். அநேகமாக அவருடைய மனைவி இவர் மீது ஒரு கோபம் கொண்டிருக்கலாம், சண்டை போட்டிருக்கலாம். அதுக்காக ஒரு மியூச்சுவலாக நம்ம பிரிஞ்சிடலாம், 17 வருஷம் சேர்ந்து வாழ்ந்துட்டோம், அதுவே மிகப்பெரிய விஷயம் அப்படின்னு நடிக்கிறாங்கன்னு தெரியல, அதை பிரியலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அவங்க.
இப்போ சமீப காலமாக பார்த்தீங்கன்னா அவருடைய படங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஹீரோக்களாக இருக்கட்டும், அவங்க எல்லாமே பிஸ்னஸ் சார்ந்த ஹீரோக்கள் தான் உள்ளே நுழைஞ்சிருக்காங்க புதுசாக.
ஆமாம் ஆமாம்
இந்த கோழி பண்ண படமும் சரி, அடுத்து மாதம்பட்டியை வச்சு ஒரு படம் பண்ணிக்கிட்டு இருக்கிறதா வந்து இது வருது.
ஆமாம் ஆமாம்.
அது என்ன காரணம் சார்? ஃபினான்சியலாக ரொம்ப பாதிக்கப்பட்டாரா? இல்லை
இல்லை, ஃபினான்ஷியலாக அவங்களே சிலது என்னென்னா, ஒரு காலகட்டத்தில் முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் வந்து நீங்கள் ஒரு டைரக்டராக ஒரு நடிக்க வரணும்னா ஒரு பணம் வாங்கிட்டு தான் நடிக்க வைப்பாங்க. விஜயகாந்தே ஒரு முறை அவருடைய பேட்டியில் சொல்லும்போது, நம்ம காரைக்குடி நாராயணன்ட்டு அவர் போய் பார்த்தேன் நடிக்க வாய்ப்பு கேட்கும்போது, உங்கள் அப்பா தான் பணக்காரர் ராஜப்பா மதுரையில், அவர்கிட்ட பணம் வாங்கிட்டு வருவேன்னா நான் ஒரு படம் எடுக்கிறேன் நடிக்க வைக்கிறேன் உன்னை அப்படின்னு சொன்னார். பணம் கொடுத்துலாம் நான் நடிக்க விரும்பலை அப்படின்னு சொன்னேன் அப்படின்னாரு. இந்த மாதிரி பணம் கொடுத்து நடிக்க ஹீரோ ஆக விரும்புகிற ஆட்கள் இருக்காங்க. நீங்கள் ஒரு ஹீரோ, நீங்களும் கூட பணம் கொடுத்தீங்கன்னா நீங்களும் ஹீரோ தான். இன்றைக்கி பணம் தான் முக்கியம். இன்றைக்கி சமீப காலமாக வர்ற படங்களை இன்றைக்கி பாருங்கள், யார் யார் ஹீரோ வர்றாங்க. ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்ஜிஆர், சிவாஜி, தியாகராஜ பாகவதர் இந்த மாதிரி ஒரு இது லிமிட் இருந்தது. அப்புறம் வந்து ரஞ்சன் வந்தார், மகாலிங்கம் வந்தார், இந்த மாதிரி சில பேர் வந்தாங்க. அதை வந்து அவங்க அடிப்படையாக கொஞ்சம் விஷயங்களை கற்றுக்கிட்டு வந்து அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கமல், ரஜினி இவங்க, அப்புறம் ஜெய்சங்கர், ரவிச்சந்திரன் இவங்க எல்லாமே ஒரு செலக்ட் பண்ணதான். ஜெய்சங்கரை வந்து ஓர் இரவு பகல் இரவும் பகலும்காக செலக்ட் பண்ணாங்க. அவர் எம்ஏ படிச்சிருந்தார், பிஏ படிச்சிருந்தார் நினைக்கிறேன். அதேமாதிரி ரவிச்சந்திரனை கூட அவர் தான் செலக்ட் பண்ணி தேர்ந்தெடுக்கப்பட்டது. அதே மாதிரி உங்களுக்கு வந்த ஆட்கள் அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா 7 ஹீரோக்கள் இருந்தாங்க ஒரு காலகட்டத்தில். கமல், ரஜினி, சத்யராஜ், விஜயகாந்த், சரத்குமார், கார்த்திக், விஜய் அப்படின்னு 7 பேர் இருந்தாங்க. அது முகம் தெரிந்தவர்களாக இருந்தாங்க. சில பேர் 2 பேர் 2-3 பேர் வாரிசுங்களாம் இருந்தாங்க. அதுக்கு பிறகு வந்த ஆட்கள் பார்த்திங்கன்னா இப்போதைக்கு சில ஒரு பத்திரிகையாளர், ஒரு பிரபலமான ஒரு பத்திரிகை, சினிமா தான் அதிகமாக போடுவாங்க, அவங்களே சொன்னாங்க. அவருடைய பார்த்து அந்த நிருபரே சொன்னார், முன்னெல்லாம் ஒரு 7 பேர் இருந்தாங்க, ஏதோ ஒரு ஹீரோவுடைய படம், ஹீரோயின் ஃபோட்டோன்னு போட்டுருவோம், ஹீரோயின் படம் போட்டுருவோம். இப்போ கொடுக்குற ஃபோட்டோ ஹீரோன்னு போடவே நமக்கே ஒரு பயமாக இருக்குது. ஆடியன்ஸ் எப்படி எடுத்துக்குவான்னு தெரியல, என்னடா இவன் காசு வாங்கிட்டு இப்படி ஹீரோன்னு போடுறானோ அப்படின்னு நினச்சிருவாங்க போல் இருக்குன்னு அவரே சொன்னார் ரிப்போர்ட்டர். அந்த மாதிரி தான் இன்றைக்கி வர்ற ஆட்கள் வந்து காசு வசதியானவர்கள் வந்து படம் எடுக்கிறாங்க. அதுக்கு வந்து இவங்க ஹீரோ டைரக்ஷன் பண்ண, அதை சமீபத்தில் இந்த கோழி பண்ணையும் இவரே டைரக்ஷன் பண்ண படத்தில் கூட ஹீரோ ஹீரோயின், ஹீரோவும் வில்லனும் படம் அவங்க சொந்த படம் தான் அது. அவங்க சொந்தமாக செலவு பண்ணி அவங்க ஹீரோவாகவும் வில்லனாகவும் நடித்தாங்க. இந்த மாதிரி பண்ணிக்கலாம் இன்றைக்கி.
ஓகே.
அந்த மாதிரி சில படங்கள் அவர் பண்ணிக்கிட்டு இருக்கார், பண்ண ஆரம்பிச்சிட்டார், ஆரம்பத்தில் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆனால் ஒரு வகையில் வந்து சில புதியவர்களை அறிமுகப்படுத்துகிறார். அவங்க வந்து அவருடைய சொந்த ஒரு புதுமுகம் வந்து நடித்து அந்த படம் ஓடுதோ இல்லையோ, அவங்க சொந்த செலவு பண்ணி வரும்போது அவங்களுக்கு வந்து நஷ்டம் கிடையாது. ஏதோ செலவு பண்ணோம், ஹீரோவாக நடித்தோம், 10 பேரோ 20 பேர், நான் ஒரு 400 பேரோ சில பேர் பார்த்தாங்க, ஓகே அப்படிங்கிற ஒரு திருப்தி வந்துடும். இவர் சொந்தமாக செலவு பண்ணி ஒரு புது ஹீரோ அறிமுகப்படுத்தினார்னா இவருக்கு தான் நஷ்டம். அந்த அடிப்படையில் பார்த்தா அவர் அந்த ஒரு விஷயத்தில் போயிட்டுருக்கார். அதுக்கப்புறம் ஹீரோன்னா இப்படி எல்லாமே ஒரு வியாபாரம் தானே. உங்களை அறிமுகப்படுத்தணும்னா உங்களால் எனக்கு என்ன பயன் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த மாதிரி தான் போயிருக்கு. அதுவும் நடிகர்னா அப்படி, நடிகைன்னா எப்படியா என்னன்னு தெரில, இருக்கலாம்.
ஓ.
சில இதுதானே டேக் it easy தானே பாலிசி வந்து நீங்கள் கொடுத்து வாங்குறது தானே எல்லாமே. அப்படி வியாபாரமான பிறகு இதில் ஒரு அந்த மாதிரி ஒரு வர்த்தகம் இருந்திருக்கலாம். இந்த வர்த்தகத்தில் வந்து மனுஷாங்க சில பேர் மனுஷன் வந்து அதை வெளிப்படையாக அவங்க வந்து சொன்னதுனால இவர் மேலே ஒரு பெரிய முத்திரை விழுந்திருக்கு. இவரும் அதை பற்றி ஒரு அதெல்லாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னாரா என்னன்னு தெரியல. அது சொல்லியிருக்கலாம், அந்த மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கலாம். மறக்கிறது தான் இப்போ எல்லோருமே. ஆனால் வந்து அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அதாவது இந்த காரணம், இவருடைய விவாகரத்துக்கு காரணம் அடிப்படையாக மனிஷாவுடைய ஒரு முக்கியமான ஒரு வாக்குமூலம் அவங்க அந்த வெளிப்படையாக மீடியா முன்னாடி சொன்னதுனாலையும் அது இது பண்ணதுனாலையும் அது பெருசாக போயிடுச்சு. அதன் மூலமாக அதற்காக அவங்களுடைய ஒய்ஃப் ஏதாச்சும் சண்டை போட்டிருக்கலாம், அதுக்காக தான் இவங்க இது பண்ணியிருக்கார்.
ஏன்னா இப்போ நிறைய இப்போ சினிமாவில் உங்களுக்கு நீங்கள் நிறைய டைம் சொல்லியிருக்கீங்க, நிறைய உப்மா கம்பெனி உப்மா படங்களை வந்து எடுப்பாங்க.
ஆமாம்
ஆனால் இவர் வந்து ஒரு தேசிய விருது வாங்கின ஒரு இயக்குனர். இவர் மேலே வந்து இவர் படங்கள்னாலே ஒரு தனி ரசிகர் பட்டாளங்கள் இருக்காங்க.
ஆமாம் ஆமாம், மக்கள் மத்தியில் இருக்கு.
அது ஊர் சைடு நல்லாவே ரெகக்னைஸ் பண்ணுவாங்க இவர் படத்தை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
மண் சார்ந்து படங்கள் எடுப்பார். அவர் படத்தில் உள்ள ஒவ்வொரு, அதாவது குறிப்பாக சொல்ல போனால் உமன் கேரக்டர் எல்லாருக்குமே நல்ல ஒரு இது கொடுத்துருப்பார், மரியாதை இருக்கும்.
இது இருக்கும், மரியாதை இருக்கும்பா.
அப்படிப்பட்ட இவர் மேலே இப்படி ஒரு விஷயங்கள் வந்திருக்கிறது தான் ஒரு பெரும் அதிர்ச்சியாக இருக்குது. ஆனால் இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா கிவ் அண்ட் டேக் பாலிசி மாதிரி தான் எல்லாமே தோணுது. அது
ஆமாம், ஒரு வியாபாரமாக மாறின பிறகு உங்களுக்கு வந்து அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். புதியவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கும்போது இந்த மாதிரி வரும், இது தவிர்க்க முடியாது. இப்போ பல டைரக்டர்கள் இருந்து இந்த மாதிரி உண்டு.
ம்
பல டைரக்டர்கள் அறிமுகப்படுத்தும் போது உண்டு. ஏன் உங்களுக்கு பாரதி ராஜாவுக்கே நெப்போலியன் சொல்லுவார். நான் கேட்பேன், என்னங்க அவர் கூட 2 படம் பண்ணீங்க, அதுக்கு பிறகு உங்கள் டைரக்டருடைய படத்தில் நடிக்க ஆரம்பிக்கலாமே, இன்னும் நிறைய உங்களுக்கு ஒரு உங்களை ஒன்று நடிப்பு நல்லா கற்றுக்கலாம் அதுலாம் அப்படிம்பேன். நிறைய அளவு பெரிய அளவில் போவீங்களே அப்படின்னு. யோ, அவர் சம்பளமே தரமாட்டார்யா அப்படிம்பார். சில பேர் இப்படியும் உண்டு. அவர் அறிமுகப்படுத்திட்டோம், நாம் அறிமுகப்படுத்தின பையன் அவனுக்கு என்ன சம்பளம் தரணும் அப்படிங்கிற மாதிரி. உங்கள் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ரஜினிக்கு 500 ரூபா தான் சம்பளம், நாசர் 500 ரூபா தான் சம்பளம். அதாவது பாலச்சந்தர் தான் அறிமுகப்படுத்தினார் ரஜினியை வந்து அபூர்வ ராகங்கள் அவர் 3 படத்தில் புக் பண்ணார் ஒரே நேரத்தில். அதில் முதல் படத்தில் 500 ரூபா, ரெண்டாவது படத்தில் 2000 ரூபா, மூணாவது படத்தில் 3000 ரூபா இருக்கும்னு வச்சுங்களேன் சம்பளம். இவ்வளோ தான். இன்றைக்கி அவருடைய சம்பளம் 200 300. அதே மாதிரி நாசருக்கு அவர் கல்யாண அகதிகள்ங்க படத்தில் தான் அறிமுகப்படுத்தினார் ஹீரோவாக. அதுலேயும் 500 ரூபா தான் நாசருக்கு சம்பளம். அதில் வந்து கம்மியாக வாங்கினவர் கமல்ஹாசன் தான். அரங்கேற்றம் படத்தில் 350 ரூபா தான் அவர் கொடுத்தாரு. அதுக்காக சண்டை போட்டார்னு சொல்லுவாங்க. அதனால் ஆரம்பத்தில் வந்து இவங்கெல்லாம் பணம் வாங்கிட்டு தான் நடிச்சிருக்காங்க. புதிய பணக்கார வீட்டு பசங்க வந்து ஹீரோவாக மாறணும் அப்படின்னா நீங்கள் அவ்வளோ சீக்கிரம் உள்ளே நுழைய முடியாது. இந்த மாதிரி செலவு செஞ்சு நான் ஒரு ஹீரோவாக நடிக்கிறேன்னு நீங்கள் ஒரு எவ்வளோ செலவாகும்னு சொல்லிட்டு செலவு பண்ணி அவங்க ஹீரோவாக வர்றாங்க. சில பேர் அந்த எல்லா செலவுங்களும் அவங்களே ஏற்றி அவங்களே சில நேரங்களில் படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க. அதனால் இதுவெல்லாம் ஒரு அவங்களுக்கெல்லாம் சம்பளம் வந்தாச்சு, இவங்களுக்கு நல்ல கதை பண்ணிட்டு நல்லா போயிடுச்சுன்னா பரவாயில்ல அப்படின்ற ஐடியா தான். இந்த ஒரு ஐடியாவில் வந்து 2 பேருக்கும் லாபம் தானே. அப்புறம் நமக்கு வந்து செலவு தேவை, செலவு இல்லை, ஈஸியாக செலவு பண்ணிடலாம். அவர் வர்றாரு, செலவு பண்ணுறாரு, அதை வச்சு நீங்கள் பண்ணிட்டு முடிச்சுட்டு நமக்கு தேவையானதை எடுத்துகிட்டு இது பண்ணிக்கலாம். அந்த மாதிரி தான் ஒரு வியாபாரம் தான் இதுவும், கொடுத்து வாங்குறது எல்லா விஷயத்திலும்.
ஓகே ஓகேங்க சார். அதே மாதிரிங்க சார், முதல்ல வந்து டைவர்ஸ், சினிமாவில் டைவர்ஸ்னாலே ஹீரோ ஹீரோயின் தான் அதிகமாக பேசப்படுவாங்க.
ஆமாம்
இப்போ சமீப காலமாக பார்த்தீங்கன்னா மியூசிக் டேரக்டர்லாம் உள்ளே வந்தாங்க. இமான் வந்தார், அடுத்து பார்த்தீங்கன்னா ஏ ரஹ்மான் வந்தார்.
ஆமாம்.
இப்போ டேரக்டருங்களும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ சினி ஃபீல்டில் உள்ள எல்லா டெக்னீஷியன்ஸும் இதை சந்திப்பாங்களா எப்படி சார்?
இல்லை, ஆரம்பத்திலே டைரக்டர்கள் சிலது வந்திருக்கு, அது வந்து அங்கேயே அடக்கப்பட்டது. அங்கேயே வந்து அப்போது சில அவருடைய நண்பர் வட்டத்திலலாம் வந்திருக்கும். சில அப்படி எடுத்துக்கிட்டோம்னா கொஞ்சம் சில பேர் பெரிய பெரிய டைரக்டர்லாம் இருக்காங்க. ஒரு டைரக்டர், ஒரு முக்கியமான பல டைரக்டர்லாம் இருக்காங்க. அவங்க எல்லாம் அந்த மாதிரி விவாகரத்துக்கு வர வேண்டிய சூழ்நிலையில் அவருடைய நண்பர்கள் வட்டம் இருக்கு இல்லையா, அவங்கெல்லாம் பேசி இதெல்லாம் வேண்டாம், இது பண்ணாதீங்க, அப்படி பண்ணாதீங்க அப்படின்னு ஒரு முக்கியமான அதை பெரிய பெரிய ப்ரொடியூசர்ஸு அவருடைய நண்பர்கள்லாம் பேசி அவங்கள சம்மதிக்க வச்சுருப்பாங்க.
ம்.
அப்படி இது இருந்து அது உண்டு. சில டைரக்டர்கள் வந்து ஒரு ஹீரோயின் வீட்டிலே கடந்தார் அப்படின்னா வந்து அந்த அவருடைய ஒய்ஃப் வந்து வேற ஒரு முடிவெடுத்து பிரிஞ்சு போக இருக்கும்போது அவங்க வந்து சமாதானம் பண்ணி சேர்த்ததாக அவங்க சொல்லுவாங்க. அவர் பெரிய டைரக்டர் தான். இந்த மாதிரி உண்டு.
ம்.
அதாவது நம்ம சாதாரணமாக நமக்கே வந்து ஹீரோயினை ஒரு அழகான பொண்ணு பார்க்கும்போது ஒரு ஜொல்லு விடுவோம்ல, அந்த மாதிரி அவங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்குது, பக்கத்துலேயே இருக்காங்க, ஈஸியாக கிடைக்கக்கூடியது யாரும் விடுவாங்களா என்ன, அவ்வளோதான்.
அப்படியே தான் டேரக்டர் பேர் சொல்ல முடியுங்களா சார்? இந்த மாதிரி
எது பெரிய டைரக்டரா? ஐயோ சொன்னால் அவ்வளோதான். அது பெரிய விஷயங்கள்லாம் இருக்குது. அது வந்து அதுக்கான காரணங்கள்லாம் அவன் கேட்க ஆரம்பிச்சிருவாங்க, எப்படி நீ சொல்லலாம் இது அப்படின்னு.
சரி,
அதனால் வந்து பெரிய டைரக்டர்லேயே இருக்காங்க, பெரிய ஹீரோக்களும் அந்த மாதிரி வந்திருக்கு.
ஓகே.
அது சில பேர் இதாகிருக்கும். ரஜினி சாரே உதாரணமாக அவரே ஆரம்பத்தில் ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை வந்து அவர் சாமியாராக போகிறேன், விவாகரத்து பண்ணுறேன்லாம் யோசனை பண்ணிட்டு இருந்தார். அப்போது அந்த நேரத்தில் எஸ்பி முத்துராமன் சார் தான் உள்ளே போயிட்டு அவரை பேசி கீசி அவங்களுக்குள்ளே பாலச்சந்திரங்களாம் பேசி நல்லா இருங்க, ஏன் சேர்ந்துருக்கிற வாழ்க்கையை இது பண்ணிக்கிறீங்க, ஒரு அந்த மாதிரி நண்பர்கள் விட்டு யாரும் விட மாட்டாங்க. ஏஆர் ரஹ்மான் பிரிய போகிறாருன்னா மக்கள் தான் அதிகமாக இது பண்ணாங்க, வசனப்பட்டாங்க. அவங்க இப்போ பிரியக்கூடாதுன்னு நிறைய ரஹ்மானுக்காக நிறைய பேர் ப்ரேயர்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாதிரி அவங்க மேலே ஒரு அபிமானம் கொண்டவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க தான் அந்த மாதிரி பண்ணுவாங்க. அதை தாண்டி அதுக்காக வந்து சில பேர் வந்து அதை சகிச்சுட்டு எல்லாமே அதனால் வாழ்க்கையை அப்படியே ஓட்டிகிட்டு போகிறாங்க. இவர் வந்து ஒரு நல்ல டைரக்டர் தான். சரி, மனைவி தரப்புலேருந்து ஏதாச்சும் எதிர்ப்பு வந்திருந்தால் அதுக்காக அவர் அந்த முடிவு எடுத்திருப்பார்னு நினைக்கிறேன். இருக்கலாம்.